தேர்தல் அரசியல அடியிருந்து நாங்கள் விண்ணி தரக்கூடிய ஒரு கருத்தியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தேர்தல் வேட்பாளர் தகவலை

சார்ந்தவர்கள் அதை பறிவிட்டு என்று சார்ந்தவர் ஏன் அதை திரும்ப எடுத்தார்கள் என்று தெரியவில்லை இன்னும் அவர்களை நான் தொடர்பு கொண்டு பேசணும் சரி அப்படிதான் ஒன்றும் கிடையாது நான் வந்து டெல்லியில இருந்து ஃபிளைட்டில் வந்தேன் இறங்குன பிறகு தான் மதுரையில் சொன்னாங்க இதுவே தான் கோரிக்கை இல்லை இப்போது வச்ச கோரிக்கை இல்லை நாங்க எப்பவுமே வந்து தொடர்ந்து சொல்லிட்டு அதிகாரம் வந்து பகிர்ந்தளிக்கப்படணும் எளிய மக்கள் கையில் அதிகாரம் வந்தால்தான் உண்மையான ஜனநாயகமா இருக்கும் அப்படிங்கறத அடி எடுத்து வைக்கும் போது நாம் நெய்வேலியில் சொல்லும் முழக்கம் அது அதை கேட்டுட்டு தான் மூப்பனார் வந்து இந்த மதுரையில் முதல் முதல் தேர்தல் பிரச்சாரம் கொடுக்கிட்டோம் முதல் முறையாக தான் நாங்கள் கலந்துகிட்டோம் மூப்பனாரோட அப்போ மேடையிலேயே அவர் கேட்டார் திருமாவளவன் வந்து இந்த மாதிரி ஒரு முழக்கத்தை வச்சு போல் ஜனநாயக பூர்வமான ஒரு முழக்காது அதுல நான் முழுமையா உடன்படுறேன் நம்ம கட்சி ஆட்சி வந்த அப்போது நாடாளுமன்ற தேர்தல் தான் இருந்தாலும் அவர் சொன்னார் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கும் அவருடைய கோரிக்கையை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு அவர் பேசிக்கிறார் அதை நான் நேற்று செங்கல்பட்டு நடந்த கூட்டத்தில் மறைமலை நகர்ல நடந்த கூட்டத்தில் நினைவுபடுத்தி அதை அதை மேற்கோள் காட்டி பேசினேன் அந்த உரை தான் போட்டிருக்காங்க அதனால ஒரு தப்பு இல்லை

சொன்ன கருத்தை ஒட்டி என்ன சொன்னேன் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கு உடன்பாடு கட்சிகள் தான் திமுகவும் மதுவிலக்கை சொல்லுகிறது அதிமுகவும் மது விளக்கை சொல்கிறது இடதுசாரிகளும் உடன்பாடு உள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகளும் மதுக்கடைகளை மூடுவதற்கு என்ற கேள்வியை கேட்டார்கள் நான் சொன்னேன் யார் வேண்டுமானாலும் இதில் நாம் பங்கேற்கலாம் எல்லா கட்சியினருக்கும் தான் பொதுவாக நான் அரைகோ விடுக்கிறேன் அதிமுகவும் கூட பங்கேற்கலாம் ஏன்னா அவங்களுக்கு உடன்பாடு இருக்கு என்றுதான் சொன்னேன் ஐயத்து சொல்லும் போதே சொன்னேன் எலக்ஷனுக்கு இதையும் முடிச்சு போடக்கூடாது இது மக்களுடைய பிரச்சனை காவிரி நீர் பிரச்சனைக்கு எல்லாரும் ஒன்னும் சேரணும்னு சொல்றோம் ஈழக்கு பிரச்சனை எல்லாரும் ஒன்னு சேரணும் அந்த மாதிரி மது ஒழிப்பு பிரச்சனைக்கு பிஜேபி உட்பட எல்லாரும் ஒன்னு சேரணும் ஆனா எங்களுக்கு வந்து பிஜேபியோட சேர முடியாத ஒரு நெருடல் இருக்கு பாமகவும் மது ஒழிப்பு செல்லக்கூடிய கட்சி தான் ஆனா விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாமகவும் கடந்த காலங்களில் கசப்பான நிறைய அனுபவங்கள் இருக்கு அதனால நாங்க ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்து நான் சொன்னேன் சாதிய மதவாத சக்திகளோடு எங்களால் எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள முடியாது மற்ற கட்சிகள் யார் வேண்டுமானாலும் வரலாம் திமுகவும் வரலாம் அதிமுகவும் வரலாம் இடதுசாரிகள் வரலாம் என்று

பெற்ற பிறகும் திருமங்கலம் அருகே விடுதலை கொடியேற்ற அனுமதி தாருங்கள் என்று சொன்ன பிறகும் தரம் இருக்கிறார் அதே போல ஊமச்சிக்குளம் பக்கத்திலே ஆலத்தூர் இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்றுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று நீதிமன்றம் சொல்லியும் தரம் இருக்கிறார் இப்போது புது ஊர் பக்கத்திலே ஏற்கனவே தொழிலாளர் விடுதலை ஏற்றிய கொடி காவல்துறையினரால் அகற்றப்பட்டு விட்டது சாலையை என்கிற பணியில் அப்போது யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அதை விட்டு விட்டார்கள் அவர்கள் தான் இப்போது சற்று உள்ளே தள்ளி ஒரு இருபது அடி உள்ளே தள்ளி கொடி கம்பத்தை நாட்டியிருக்கிறார்கள் ஏற்கனவே ஒரு கொடி இருக்கு இரண்டாவது கொடி எதுக்கு முதல்ல என்ன சொன்னாங்கன்னா நீங்க ஐம்பது அடி அறுபது அடி ஏத்துறீங்க அதனால முடியாதுன்னு சொன்னாங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா அனுமதி இல்லாம ஏத்துறீங்கன்றாங்க அடுத்து என்ன சொல்றாங்க கார்பரேஷன் மதுரை கார்பரேஷன் அனுமதி முடியுன்றாங்க இது தனிப்பட்ட முறையில இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருவது தெரிகிறது இதை அரசின் கவனத்திற்கு முக்கியமான மூத்த அமைச்சர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம் அமைச்சர்கள் அனுமதி அளிப்பார்கள் அல்லது உரிய அனுமதியை வழங்க வழங்கிய பிறகு நாங்கள் அந்த குடியில் பாஜக என்ன பாமாக்கா என்ன எல்லோரையும் உண்மா கூப்பிடுவாங்க அவங்களோட அரசியல் அது பாஜக பாமா கவலை சேர்ந்தா மறுபடி நாங்க கரெக்ட் ஆயிருவோம் அவங்க வந்து ஃபண்டமெண்டல் பாலிட்டிக்ஸே வந்து காஸ்ட் அண்ட் ரிலீஜன் தான் அதனால அவங்களோட சேர்ந்து எங்களுக்கு ஏற்கனவே பாமக்காடு சேர்ந்த ஒரு அனுபவம் இருக்கு அந்த அனுபவத்தால நாங்க வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் மாதிரி அதை எடுத்துட்டோம் அந்த முடிவு நாங்கள் எடுத்துட்டோம் அதனால அவங்க தனியா வந்து பாமக மது வைப்பு வரவே இருக்காது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நாங்க நடக்கிற காலத்துல என்னால இணைய முடியல அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து கஷ்டப்பான அனுபவ வந்து அவங்க தான் கொடுத்தாங்க நாங்க கைகோர்த்தோம் ஐந்து ஆண்டுகள் கைகோர்த்து பயணம் பண்ணோம் திடீர்னு எங்களுக்கு எதிராக திரும்பி அவதூறுகளை பரப்பினாங்க வந்து தான் கட்சியுடைய உயர்நிலை சூழலும் முடிவெடுத்தது அந்த முடிவை வந்து நான் மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள யாரும் கலந்து கொள்ளலாம் என்று சொன்னேன் அதை மீண்டும் வழிமொழிகிறேன் யார் யாரை அழைப்பது என்பது குறித்து இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை யாருக்கும் அதிகாரபூர்வமாக நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை இருப்பது இன்னும் பதினைந்து நாட்கள் தான் நாங்கள் உயர் முடிவு பண்ணி யாரை அழைப்பது என்று மகளிர் மாநாடு என்பதனால் தேசிய அளவில் மகளிர் அணி தலைவர்களை அழைக்கலாம் என்றுதான் பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நான் சொன்னேன் மது ஒழிப்புல எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கு திமுக இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில் மதுவை ஒழிப்பு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி அதிமுகவும் தேர்தல் அறிக்கையில மதுவை ஒழிக்கணும் மதுக்கடை மதுக்கடையில மூடணும் இருக்காங்க அப்போ ரெண்டு கட்சியும் பெரிய கட்சி ஆண்டு கட்சி ஆளுங்கட்சி எல்லா கட்சியிலுமே மது விலக்கில் உடன்பாடு உள்ளவர்களா இருக்காங்க ஆதிக்கப்படுகிற பெண்கள் கண்ணீர் விடுகிற பெண்கள் விதவைகள் பிரச்சனை பேசாம அந்த வழியை பற்றி பேசாம கூட்டணி கணக்குகளை பற்றி எல்லோரும் இதை திசை திருப்புகிறார்கள் மடைமாற்றம் செய்கிறார்கள் வந்து கண்ணீரை விட்டு கதரும் தாய்மார்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த மாநாட்டை நடத்துகிறோம் தவிர இதில் எந்த தேர்தல் கூட்டணி கணக்கு இல்லை மறுபடியும் நான் சொல்லுகிறேன் தேர்தல் கூட்டணி கணக்கு இந்த அரசியலில் இல்லை இதை நான் தேர்தலுக்காக நடத்தினேன்னா இதை விட அசிங்கம் வேறு எதுவும் இல்லை நான் இந்த மாநாடு தேர்தல் கூட்டணி கணக்கின் அடிப்படையில் நான் அது எனக்கு மிகப்பெரிய அசிங்கம் அந்த செய்யவில்லை உள்ளபடியே கண்மீர் விட்டு கடரும் தாய்மார்களின் உணர்வுகளை மதித்து அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த மாநாட்டை நான் அறிவித்தேன் கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்த பிறகு அந்த மக்கள் சொன்ன கோரிக்கை தான் நீங்க இந்த கடைகளை மூட சொல்ல மாட்டீங்களா இதுக்கெல்லாம் போராட மாட்டீங்களான்னு என்ன நேருக்கு நேராக கேட்டாங்க கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட தாய்மார்கள் கேட்டாங்க உடனே நான் போராட்டம் அறிவிச்சேன் அந்த போராட்டத்தில் இந்த மாநாடு அறிவிச்சேன் செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாள்ல நடத்த முடியாம அறிவித்த நாள்ல அதனால காந்தியடிகளும் அதுக்கு பொருத்தமானவர் தான் மதுவிலக்கு கொள்கிற தீவிரமா இருந்தவர் அவருடைய பிறந்த இந்த மாநாட்டு நடத்துறோம் இது நூறு விழுக்காடு மது ஒழிப்புக்கான அரசியலை மட்டுமே முன்னிறுத்துகிறோம் இதில் பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட தேர்தல் கூட்டணி கணக்கு கிடையாது